திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர்மன் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கு எனது முதற்கண் வணக்கங்களை உரித்தாக்கி ஐ பக்தி பசி நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் இப்பொழுது தொடர்ந்து சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய புராணத்தை பற்றி சிந்தித்து வருகிறோம். இப்ப கடைசியா அவர் பார்த்தது திருத்தொண்ட தொகை பாடின இடத்திலிருந்து நாம பார்க்க வேண்டியது இப்ப அவரை பற்றி பார்க்கிற பொழுது அவர் பரவை நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டார். திருவாரூர்ல தங்கி இருக்கிறார். பரவை நாச்சியார் திருமாளிகையில் அங்க இருக்கிறாரு. இருந்து என்ன பண்றாரு? அங்கு வருகிற சிவனடியார்களுக்கு அடியார் திருக்கூட்டத்தினர் எல்லாருக்கும் அமுது பாலிக்கிறார், அமுது செய்கிறார் அவர். அதற்கு அமுது செய்யணும்னா வந்து முதல்ல செல்வம் அடிப்படையா வேணும். செல்வம் வேணும்னா என்ன பண்ணுவாரு? அவருக்கு கொடுக்கறதுக்காகவே ஃப்ரெண்டுன்னு ஒரு ஆளை கூட வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறாரே சிவபெருமான், அவர்கிட்ட போய் கேட்பாரு. ஊர் ஊரா போய் கேட்பாரு. ஒரு சமயம் திருப்புகழூருக்கு போனார் சாமி. திருப்புகழூருக்கு போனப்ப பரவநாச்சியார்கிட்ட இருந்து மெசேஜ் வருது, கொஞ்சம் செல்வம் வேணும், காசு பத்தலன்ட்டு. இவர் அங்க போய் பெருமான் கிட்ட காசு கொடுன்ட்டு கேட்கறாரு. கேட்டுட்டு சரி அங்கேயே தங்கி பாடல்கள் எல்லாம் பாடிட்டு இரவு அந்த கோயில்ல அந்த திருச்சுற்று மாளிகையில, திருச்சுற்று மாளிகைனா உங்களுக்கு எல்லாம் புரியற தமிழ்ல பிரகாரம்னு சொல்லணும். அந்த பிரகாரத்துல ஒரு திண்ணையில அவர் படுக்கிற படுக்கலான்னு போறாரு. படுக்க போகிற பொழுது சரி சும்மா படுக்க முடியாத, ஏதாவது அணை மாதிரி ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து செங்கலை எடுத்து அப்படியே அந்த அடுக்கி அந்த செங்கல் மேல அவர் வச்சிருந்த துணியை விரிச்சு அது மேல படுத்து தூங்குறாரு. காலையில எந்திரிச்சு பார்த்தா அந்த செங்கற்கள் எல்லாம் பொன்கற்களா மாறி இருக்கு, செங்கக்கட்டியெல்லாம் தங்கக்கட்டி ஆயிருச்சு. சரி பெருமான் கொடுத்ததுன்னு திருவாரூருக்கு கொண்டு போயிட்டாரு. இதே மாதிரி ஒரு சமயம் திருமுதுகுன்றமாகிய விருத்தாசலத்துக்கு போறாரு. அங்க போய் பெருமான் கிட்ட பன்னீராயிரம் பொண்ணு கேட்கிறார். பன்னீராயிரம்னா பன்னெண்டாயிரம் பொண்ணு கேட்டு வாங்கிட்டு என்ன பண்றாரு, பன்னெண்டாயிரம் பொண்ணு தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறதுன்னா கஷ்டம். அதனால என்ன பண்றாரு, திருவைய திருமுதுகுன்றத்துல இருக்கக்கூடிய மணிமுத்தாற்றுல போடுறாரு அந்த பன்னெண்டாயிரம் பொண்ணையும். என்ன சார் இது, சிவபெருமான் கிட்ட இவ்வளோ கஷ்டப்பட்டு பாட்டு பாடி வாங்கினதை ஆத்துல போடுறாருன்னா, ஆத்துல போட்டுட்டு கோயில் போற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருவாரூருக்கு கடைசியா போறாரு. திருவாரூருக்கு போய் அங்க பரவநாச்சியார்கிட்ட இந்த மாதிரி திரு திருமுதுகுன்றத்துல பொன் வாங்கினேன், அதை மணிமுத்தாற்றுல போட்டிருக்கிறேன், இப்ப இங்க திருவாரூர்ல இருக்கிற கமலாலய குளத்துல இருந்து எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க போய் நின்று பதிகம் பாடி கமலாலய குளத்துல இருந்து அந்த பன்னெண்டாயிரம் பொண்ணையும் எடுக்கிறாரு. எங்க மணிமுத்தாற்றுல போட்டதை. அப்ப இதற்கு பெயர் தான் நாம பழமொழி சொல்றோம், ஆத்துல போட்டு குளத்துல எடுக்கிற மாதிரி. இதற்கு காரணகர்த்தா சுந்தரமூர்த்தி சாமி. இந்த மாதிரி அவருக்கு எப்பப்பெல்லாம் பணம் வேணுமோ அப்பப்பெல்லாம் அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு, கேஷியர், நீங்க என்ன பேரு வேணா வச்சுக்கலாம், சிவபெருமான் கிட்ட கேட்டு வாங்கிட்டு இருவாரு.
அது மாதிரி அவர் கேட்டு வாங்கி அறம் புரிந்து கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு தேவையான நெல்லை எல்லாம் கொடுக்கறதுக்கு குண்டையூர் கிழார்னு ஒருத்தர் இருப்பாரு. அந்த குண்டையூர் கிழார் தான் சுந்தரமூர்த்தி சாமிக்கு எப்பவுமே அன்னம் பாலிப்பதற்கு நெல் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கிறவரு ஒரு சமயம் அவர்னால கொடுக்க முடியல. என்னன்னு பார்த்தா அந்த சமயம் வந்து மழை சரியாக பெ பெய்யலை, அதனால விளைச்சல் இல்லை, நெல்கள் அறுவடை செய்ய முடியல, எதுவும் கொடுக்க முடியலன்னு அவரும் கையை விரிச்சிட்டாரு. இப்போ சுந்தரமூர்த்தி சாமி என்ன பண்ணுவாரு, அவருக்கு எது இல்லைனாலும் கேட்கறதுக்கு கூட ஒரு ஃப்ரெண்டு சிவபெருமான் கிட்ட கேட்கிறாரு. சிவபெருமான் கேட்டா என்ன பண்ணுவாரு, அவர் அப்படியே நெல் மலையை எடுத்துட்டு வந்து குண்டையூர் கிழார் வீட்டுல குமிச்சிட்டாரு. அது மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. இப்போ குண்டையூர் கிழாருக்கு என்ன கவலைன்னா, நெல் இல்லை இல்லைன்னு வருத்தப்பட்டோம், இப்ப நெல் வந்துருச்சு, இந்த நெல்லை கொண்டு போய் சுந்தரமூர்த்தி சாமி கிட்ட கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையேன்னு வருத்தப்பட்டாரு. sundarar கிட்ட சொன்னாரு. sundarar அதுக்கும் சரி, நெல்லை கொடுத்தவனே அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் வழி செய்வான்ட்டு திருக்குவளைங்கிற ஊர்ல இருக்கிற சிவபெருமான பாடுறார். அதற்கு பழைய பெயர் திருக்கோளிலின்னு பேரு. சப்தவிடங்க தலங்கள்ல தியாகராஜ தலங்கள்ல ஒன்று அது. அந்த திருக்குவளையில இருக்கிற சிவபெருமான பாடுகிறாரு. பாடி உடனே பெருமான் என்ன பண்றாரு, ஒரு ரெண்டு பூதகணத்தை அனுப்பி அந்த நெல்லையெல்லாம் எடுத்துட்டு வந்து திருவாரூர் தெரு பூரா கொட்டி விட்டுறாரு. ஏன்னா sundarar வீட்லயே அதுக்கு இடம் பத்தல அந்த நெல் மலையை கொட்டுறதுக்கு. இப்ப திருவாரூர் தெரு பூரா நெல்லாயிருக்கு. அடுத்த நாள் வந்து பார்த்தா தெ தெருவுல கால் வச்சு நடக்க முடியல, பூரா நெல்லா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்? பரவநாச்சியார் யோசிக்கிறாங்க, நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம், அது எங்களுக்கு சிவபெருமான் கொடுத்தது, நீங்க யாரும் அதுல கையே வைக்க கூடாதுன்னு சொல்லுவோமா மாட்டோமா? ஆனா பரவநாச்சியார் என்ன சொன்னாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற நெல்லை எல்லாம் அவங்கவுங்க எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களா. திருவாரூரே ஒரே நாள்ல சுத்தமாயிருச்சு. இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவம் என்னன்னா, இது ஒரு பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து இப்ப சென்ற நூற்றாண்டுல நமக்கெல்லாம் காமராஜரை ரொம்ப நல்லாவே தெரியும், அறிமுகமே தேவையில்லை. நம்ம தமிழ்நாட்டினுடைய பொற்காலம் அவருடைய ஆட்சி காலம்ங்கிறதும் உண்மைதான். அவர் காமராஜர் ஆட்சியில இருக்கிற பொழுது ஒரு சமயம் மதுரையில பெருவெள்ளம் வருது. மதுரையில பெருவெள்ளம் வந்து அங்க மரமெல்லாம் விழுந்து கிடக்குது, புயல் வெள்ளம் எல்லாம் வந்து மரங்கள் விழுந்து கிடக்கிறது. என்ன பண்றதுன்னு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் கமிட்டி போட்டு காமராஜர் உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்ப மதுரை சிட்டி ஃபுல்லா கிளீன் பண்ணணும், எவ்வளோ நாள் ஆகும்னு எல்லாம் கேட்கறான். ஒருத்தன் அஞ்சு நாளுங்கிறான், ஒருத்தன் ஒரு வாரங்கிறான், ஒருத்தன் பத்து நாளுங்கிறான். காமராஜர் ஒன்றும் இல்லை, சிம்பிளா ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு. அதை செஞ்சாங்க. ஒரே நாள்ல மதுரை மொத்தமும் கிளீன் ஆயிருச்சு. அடுத்த நாள் கமிட்டி போட்டு திரும்ப மீட்டிங் போட்டாங்க. என்ன சக்சஸ் மீட் போடுற மாதிரி ஒரு மீட்டிங் போட்டு, என்ன ஐயா நாங்க ஐஏஎஸ் நீங்க ஆறாம் கிளாஸ், எப்படி இது சாத்தியமானதுன்னு கேட்டா, நான் பெருசா படிக்கலாம் இல்லை உங்களை மாதிரி, ஆனா நான் சிஎம் ஆனதுனாலயோ என்னவோ என்னை இந்த இலக்கிய கூட்டங்களுக்கெல்லாம் தலைமை தாங்க கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு சமயம் பெரிய புராண கூட்டத்துக்கு என்னை தலைமை தாங்க கூப்பிட்டாங்க. அங்க நான் போய் உட்கார்ந்து அந்த பேச்சாளர் பேசுறதை கேட்டேன். அப்ப இவர் sundarar புராணத்துல இந்த பகுதி குறிப்பிட்ட பகுதியை பற்றி அவர் பேசினாரு. அங்க எப்படி பரவை நாச்சியார் அந்த நெல்லையெல்லாம் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருந்த நெல்லை அவங்கவுங்க எடுத்துக்கிற சொன்னாங்களோ அதே மாதிரிதான் நானும் உங்ககிட்ட சொன்னேன். அவன் அவன் வீட்டுக்கிட்ட இருக்கிற மரக்கட்டைகளையெல்லாம் அவன் அவன் வீட்டுல விறகு எடுத்து சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்க சொல்லுன்னு சொன்னேன். மதுரை சிட்டியே ஒரே நாள்ல கிளீன் ஆயிருச்சு.
அப்ப இது இன்னொரு விஷயம். பெரிய புராணம் என்பது நான் முன்னாடியே கூறியிருந்தேன். அதை படிச்சா வாழ்க்கையில இருக்கிற பாதி பிரச்சனை காணாம போயிடும். இப்படி நம்ம வாழ்வியலுக்கான ஒரு விஷயத்தை ஒரு புராணத்துல sekilar அழகா வச்சு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு நிகழ்ச்சி. இப்ப அவர் அப்படியே தலங்கள் தோறும் பாடிக்கிட்டே திருவாரூர்ல இருந்து கிளம்பி திருவொற்றியூருக்கு போறாரு. இப்ப திருவொற்றியூர்ல போய் பாக்குறப்ப அங்க வாமா மின்னல்னு இன்னொரு மின்னல் வருது. பார்த்தா அப்ப சங்கிலி நாச்சியாருன்னு ஒரு பொண்ணை பார்க்கறாரு. பார்த்த உடனே அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் திரும்ப ஸ்டார்ட் ஆயிருச்சு. என்னடா இதுன்ட்டு அவர் பார்க்கிற பொழுது இப்ப அங்க இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கிறாரு இவர் யாருன்ட்டு. இவங்க சங்கிலி நாச்சியாரு, சென்னைக்கு பக்கத்துல ஞாயிறு என்று ஒரு கோயில் இருக்கு, சூரியனுடைய தலம் அது. அந்த ஞாயிறு என்கிற கோயில்ல பிறந்த ச ஒரு சங்கிலி நாச்சியார் இவர்கள் இங்க திருவா திரு திருவொற்றியூர் கோயில்ல தொண்டு செய்கிறவர்கள் அப்படின்னு சொல்றப்போ சுந்தரருக்கு ஞாபகம் வருது. அங்க கமலினிய பரவநாச்சியாரா பிறந்து கல்யாணம் பண்ணியாச்சு. இது இப்ப அடுத்த கேஸ் அனிந்திதை, இவதான் சங்கிலி நாச்சியாரா பிறந்திருக்கா. நேரா இப்ப திருவொற்றியூர் தியாகராஜர்கிட்ட போய் நிக்கிறாரு. இப்ப போய் அடுத்து இவளையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்கணும். ஆனா sundarar யோசிக்கிறாரு, இப்ப கேட்டா அவன் என்ன சொல்லுவான் சிவபெருமான், ஏற்கனவே உனக்கு தான் ஒண்ணு கல்யாணம் பண்ணியாச்சுல, ஒருவனுக்கு ஒருத்தி பத்தாதா உனக்குன்னு சிவபெருமான் கேட்பாரா கேட்க மாட்டாரா? நம்மாலு விவரமான ஆளு, யோசிச்சு கேட்கிறாரு. மங்கை ஒரு பால் மகிழ்ந்ததவும் அன்றி மணிநீள் சடையின் கண் கங்கை கரந்தருளும் காதல் உடையீர்னு சிவபெருமான ஃபர்ஸ்டே லாக் பண்றாரு. நீ மட்டும் என்ன மங்கை ஒரு பால் பார்வதியை வச்சிருக்கிற, அது பத்தாதுன்ட்டு கங்கையை சடையில தூக்கி வச்சுக்கினல, நான் உன்னுடைய பக்தன் தானே, உன்னுடைய நண்பன் தானே, உன்ன மாதிரியே தானே இருப்பேன். அதனால அடியேனுக்கு இங்கு நுமக்கு திருமாலை தொடுத்து என் உள்ள தொடைய விழ்த்த திங்கள் வதன சங்கிலியை தந்து என் துயரம் தீருமெனன்ட்டு அவர் கேட்கிறாரு. அந்த சங்கிலியாரை எப்படியாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு சாமி அப்படின்ட்டு சிவபெருமான் கிட்ட கேட்கிறாரு. திரும்ப அதே தான், எந்த வேலைக்கு யாரை கூப்பிடுறதுங்கிறது ஒரு இதுவே இல்லை. ஏன்னா இவர் நண்பர் ஆயிட்டாரு. சிவபெருமானும் சரி என்ன பண்றது, நான் உன்னை தோழன்னு சொல்லிட்டேன், பண்ணித்தான் ஆகணும்ட்டு அவரும் நேரா சங்கிலி நாச்சியார் கனவுக்கு போறாரு. சங்கிலி நாச்சியாரு சுந்தரரை பார்த்தாரு. பார்த்துட்டு அந்த அம்மா இப்ப பார்த்தாருங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. சிவபெருமான் சொல்றாரு, யாரு? சாட்சாத் சிவபெருமான் சொல்றாரு, சுந்தரரு என்னுடைய அடியாரு, அவன் என்னுடைய நண்பன், தம்பிரான் தோழனவன், அவன் வந்து உன்னை பார்த்து விரும்பினா நீயும் அவனை பார்த்து விரும்புறங்கிறது எனக்கு தெரியும், ஆகையால் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு அந்த அம்மா கிட்ட கேட்கிறாரு. சங்கிலி நாச்சியார் கிட்ட பெருமான் சொல்றாரு. இப்ப அந்த அம்மா எவ்வளவு விவரமா பேசுதுன்னு பாருங்க. நம்ம ஆளு sundarar என்ன பண்ணாரு, பார்த்தாரு. பார்த்த உடனே சிவன் பெருமான் கிட்ட என்ன ஏதுன்னு தீர விசாரிக்காம போய் கல்யாணம் பண்ணி வையின்ட்டாரு. அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, இந்த ஆள் யாரு, எங்க இருந்து வராரு, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தெளிவா ஒண்ணு கேக்குது. அந்த ஆளுக்கு ஆல்ரெடி திருவாரூர்ல பறவை நாச்சியாரோட ஒரு தொடக்கு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், ஆகையால அவர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் திருவொற்றியூர் மண்ணை தாண்டக்கூடாதுன்னு அவர்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கிருங்க, சத்தியம் வாங்கிட்டா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிறா சங்கிலி நாச்சியார். இப்ப சிவபெருமான் திரும்ப sundarar கனவுக்கு போறாரு.
பாருங்க, இவருக்கு இதே வேலை தான். திரும்ப sundarar கனவுக்கு போய், அப்பா அந்த பொண்ணு எல்லாத்துக்கும் ஒத்துக்குதா, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் போடுது, நீ வந்து திருவொற்றியூர் மண்ணை தாண்டவே கூடாதுன்னு அந்த பொண்ணு சத்தியம் வாங்க சொல்லுதுங்கிறாரு. இவரு சொல்றாரு sundarar, சாமி பங்குனி உத்திரம் வரப்போகுது, பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் எனக்கும் பரவநாச்சியாருக்கும் கல்யாணம் ஆணுச்சு, அப்பதான் வந்து திருவாரூர்ல வசந்த உற்சவமும் நடக்குது, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வந்து வசந்த உற்சவத்துல உன்னை வணங்கணும்னு நான் திட்டமிட்டு இருக்கிறேன், இந்த நேரத்துல நீ இந்த மாதிரி சத்தியம் எல்லாம் பண்ண சொல்லக்கூடாது, இருந்தாலும் அந்த பொண்ணு பண்ண சொல்லுது, நாங்க வந்து சன்னதியில வந்து சத்தியம் பண்றோம், எங்க திருவொற்றியூர்ல படம்பக்கநாதர் சன்னதியில வந்து சத்தியம் பண்றோம், ஆனா நீ அப்ப சன்னதியில இருக்காத அப்படிங்கிறார். இவரு கேட்கிறார், இவருக்கு போறதுக்கு வேற இடமே இல்லாத மாதிரி சிவபெருமான் எடுத்து கேட்கிறார், நான் எங்க போறது அப்பன்ட்டு. நீ என்ன பண்ணு, நேரா மகிழ மரத்தடியில போய் உட்காந்துரு, அந்த தலவிருட்சத்தடியில நாங்க சன்னதியில சத்தியம் பண்ணிடுறோன்ட்டு. இவரு சரி சிவபெருமானும் ஒத்துக்கிறாரு. இங்க ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு அங்க போய் சங்கிலி நாச்சியார்கிட்ட என்ன தெரியுமா சொல்றாரு, அவரு வந்து நீ சந்நிதியில வச்சு சத்தியம் பண்றேன்னு சுந்தரன் சொல்லுவான், விட்டுறாத, மகிழ மரத்துக்கு கூட்டிட்டு வந்து சத்தியத்தை வாங்குங்கிறாரு. இதுக்கு பேருதான் புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறதுன்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் இந்த வேலையைத்தான் இப்ப பாக்குறாரு. இப்ப அடுத்த நாள் சுந்தரரும் வராரு, சங்கிலி நாச்சியாரும் வராரு, ரெண்டு பேரும் பாக்குறாங்க. பார்த்து வந்து அந்த அம்மா சத்தியம் பண்ண சொல்லி கேக்குது. அப்ப இவர் சொல்றாரு, நான் சன்னதியில வச்சு சத்தியம் பண்றேன்ட்டு. அப்ப சங்கிலி நாச்சியார் தெளிவா சொல்லுது, என்னதான் இருந்தாலும் நீங்க எனக்கு கணவராக போறவரு, சன்னதியில வச்சு சத்தியம் வாங்குறது சரியா இருக்காது, மகிழ மரத்தடிக்கு போலாங்குது. இப்போ sundarar லாக் ஆயிட்டாரு, எதுவும் பண்ண முடியாது. உள்ளுக்குள்ள சிவபெருமான கண்டமேனிக்கு திட்டுறாரு, ஏன்டா உன்னை என்ன பண்றது உன்னை வச்சுக்கிட்டுன்னு அவர் கண்டமேனிக்கு திட்டுறாரு. இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாது. ம மகிழ மரத்தடியில போறாரு, சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு, திருவொற்றியூரை தாண்ட மாட்டேன்ட்டு. கல்யாணமும் நடக்குது. கல்யாணம் நடந்து ரொம்ப நாள் அவர் வந்து திருவற்று திருவாரூர் போகணும்னு மனசுக்குள்ள ஆசை. ஆனா சத்தியத்தை மீறினா என்னவாகுமோன்னு ஒரு பக்கம் பயம், ஆசை பயம் ஒரு பக்கம் மோதிக்கிட்டே இருக்கு. அவர் பாடுகிறார், ஏழிசையாய் இசைப்பையனாய் இன்னமுதா என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்குடனாகி மாலையொன்கண் பறவையை தந்து ஆண்டானை மதியிலியேன் ஏழையேன் பிரிந்திருக்கேன் எத்தனை நாள் என்னாரூர் இறைவனேன் உரியுரி பாடுறார். எவ்வளோ நாள் தான் சார் என்னால் திருவாரூர் தியாகராஜரை பார்க்காம இருக்க முடியும், எவ்வளவு நாள் அவருடைய பங்குனி உத்தர திருவிழாவை பார்க்காம இருக்க முடியும்னு உருகி உருகி கடைசியில அந்த அச்சத்தை ஆசையானது வென்று விட்டது. திருவொற்றியூர் மண்ணை த விட்டு போகிறாரு. அந்த மண்ணை தாண்டுனதுதான் தாமதம், ரெண்டு கண்ணும் போயிருச்சு. சத்தியத்தை மீறிட்டாருல்ல. என்னதான் சிவபெருமானுக்கே தோழரா இருந்தாலும் செய்து கொடுத்த சத்தியத்தை மீறினால் அதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். நான் இந்த மாதிரி பேசுறப்போ ஒருத்தர் அங்கிருந்து வந்து கேட்டாரு, தம்பி sundarar செஞ்சு கொடுத்தது வாழ்க்கையில ஒரே ஒரு சத்தியம், அதை மீறினதுக்கே அவருக்கு தண்டனை வந்துருச்சுன்னா நான் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், அப்ப எனக்கெல்லாம் எத்தனாயிரம் கண்ணி நேரத்துக்கு போயிருக்கணும், அவருக்கு மட்டும் ஏன் கண்ணெடுத்த இறைவன் எனக்கு ஏன் கண்ணெடுக்கலன்னு கேட்டா, அதற்கு வாரியார் சாமி அற்புதமா ஒரு விடை சொல்லுவாரு.
இப்ப ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி, அரசியல்வாதி மாதிரி ஒரு வெள்ளை சட்டை கரை வேட்டின்னு வச்சுக்குவோம். அந்த வெள்ளை சட்டை கரை வேட்டியில லைட்டா கரை படிஞ்சா என்ன பண்ணுவோம்? உடனே கழுவிடுவோம், உடனே சுத்தம் செஞ்சிருவோம். இதே ஒரு சட்டை இருக்கு, அந்த சட்டை பூரா கரை படிகிறதுக்கே இடம் இல்லாம கரை படிஞ்சிருக்குன்னா அப்ப அதை என்ன பண்ணுவோம்? கழுவுவோமா? உட்காந்து துவைச்சுக்கிட்டு இருப்போமா? ஒண்ணு அதை தூக்கி போடுவோம், இல்லை அதை கந்த துணியாக்கி பயன்படுத்திக்குவோம். நாம எல்லாம் எந்த சட்டைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நல்லா கரை படிஞ்சு கரை படிகிறதுக்கு இடமே இல்லாம இருக்கிற சட்டை. sundarar அந்த பியூர் ஒயிட் ஷர்ட்டு, அந்த பியூர் ஒயிட் ஷர்ட்ல ஒரு கரை படிந்த பொழுது சிவபெருமானாலே அதை பொறுத்துக்க முடியல. ஐயோ இவன் வந்து ரொம்ப நல்லவனாச்சே, இவன் மனதில் இப்படி ஒரு கரை படிந்து விட்டதேங்கிறதுனால உடனே தண்டனையை கொடுத்துட்டாரு. உடனே ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டாரு. sundarar கடந்து அழுகிறாரு, ஐயோ இப்படி பண்ணிட்டியேடா, என் கண்ணை ஏன்டா எடுத்தேன்ட்டு. அப்பதான் வந்து sundarar வந்து இந்த தலைப்பு இந்த வீடியோ பார்க்குறப்ப நீங்கெல்லாம் வந்து பார்த்திருப்பீர்கள், சிவபெருமான சனியனேன்னு திட்டலாமான்ட்டு ஒரு கேள்வியோட தான் நீங்க எல்லாம் வந்திருப்பீங்க. அதற்கான விடையை நான் இப்ப இங்கே தான் சொல்ல போறேன். sundarar திட்டி இருக்கிறாருங்க. அதுவும் சாதாரண சனி இல்ல, சிம்ம ராசி மக நட்சத்திரக்காரனுக்கு சனி பிடிச்சா எப்படி இருக்கும்? அவனை வந்து நல்லா ஊற வச்சு துவைச்சு அலசி காய போட்டு புழிஞ்சி எடுத்து அவன் வந்து ஐயோ போதுண்டா நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுறேன்னு அவனை முடிவுக்கு தள்ளுற வரைக்கும் அந்த சனி அவனை விடாது. சிம்மராசிக்காரனுக்கு பிடிச்சது அந்த மாதிரி சனியா வந்து பிடிச்சிருக்கிறேன்னு சிவனை sundarar திட்டுறாரு. மகத்தில் வரும் சனி போல என்னை பிடித்து கொண்டாயேன்னு தேவாரத்திலே அவர் பாடுகிறாரு. அப்ப சிவபெருமான நம்ம என்ன வேணா திட்டலாம், ஆனா என்ன ஆப்ஷன்? ஒரே ஒரு ஆப்ஷன், தமிழ்ல திட்டுங்க. sundarar மட்டும் இங்கிலீஷ்ல ஃபூலுன்னு திட்டியிருந்தாருன்னா சிவபெருமான் சூலத்தை எடுத்து குத்த வந்திருப்பாரு நேரா. அவர் தமிழ்ல திட்டுனாரு. மகத்தில் வரும் சனி என வந்தோயே மைந்தனே மணியே மணவாளான்ட்டு பாடினார், தமிழ்ல பாடினாரு. முகத்தில் கண்ணு இழந்து என் எங்கனே வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கேட்கிறாரு, முக்கனா முறையோ மறையோதி, நீ மட்டும் மூணு கண்ணை வச்சுக்கிட்டு இருக்க, மூணு கண்ணை வச்சது போதான்னு என்னோட ரெண்டு கண்ணை வேற புடுங்கிக்கிட்டு இருக்க, இது உனக்கே நியாயமா இருக்கா? முக்கனா முறையோ மறையோதின் கோயில் கோயிலா போய் பாடுறாரு சார். திருவொற்றியூர்ல இருந்து கிளம்பி கடைசியில திருவெண்பாக்கம்னு ஒரு கோயிலுக்கு போறார். அங்க போய் உன்னை இவ்வளவு திட்டுறேனே, இதே ஆறு அறிவுள்ள மனுஷனை எல்லாம் இவ்வளவு திட்டியிருந்தேன்னா அவன் நேரத்துக்கு என்னை கொன்னே போட்டிருப்பான், நீ உண்மையிலே இருக்கியா இல்லையா பதில் சொல்லுன்ட்டு நேரா தி திருவெண்பாக்கத்துல கேட்கிறாரு. அப்ப பெருமான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி ஒரே ஒரு கோலை மட்டும் கொடுக்கிறார். அந்த கோலை தான் நீங்க சுந்தரருடைய படம்னு பார்த்தா கையில ஒரு கோல் வச்சிருப்பாரு, அது அந்த கோல் தான். அந்த கோலை வச்சுக்கிட்டு கண் தெரியாம ரெண்டு கண்ணும் தெரியல, போக முடிஞ்ச கோயிலுக்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. போய் பதிகம் பாடிக்கொண்டே இருக்கிறாரு. ஆனா கண்ணு வந்த பாடு இல்ல. காஞ்சிபுரத்துக்கு போறாரு. காஞ்சிபுரத்துக்கு போய் காமாட்சி கிட்ட நிக்கிறாரு.
ஏன்னா அவரு கன்ஃபார்ம், இந்த ஆளு சிவபெருமானுக்கு கருணைங்கிறது கால் பர்சன்ட் கூட கிடையாது. காமாட்சி கிட்ட போய் கேட்பான், அவ தாய் ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப்பட்ட கால காலனை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே. ஆலந்தானுகந்த அமுது செய்தானைங்கிற பதிகம். ஆலந்தானுகந்த அமுது செய்தானை ஆதியை அமர தொழுதத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுள்ளானை ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப்பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறேன்னு கெஞ்சி நிற்கிறாரா. காமாட்சி பார்த்தா இடதுகண் மட்டும்தான் என் டிபார்ட்மெண்ட்டு, வலதுகண் அந்த ஆளுது, அதனால நான் உனக்கு இங்க இடதுகண் கொடுக்குறேன், அதை வச்சு திருவாரூர் போய் சேருன்னு அந்த அம்மா இடதுகண் கொடுக்குறா. அதோட திருவாரூர் போறாரு. திருவாரூர் போய் அங்க தியாகராஜர் பார்க்கறாரு. ஐயா உனக்கு கருணையே இல்லையா? எற்றுக்கடியேன் என் எற்றுக்கடிகள் என் கண் கொண்டீர், ஏன் என் கண்ணை வச்சுக்கிட்டு இப்படி பாடாப்படுத்துற? நீரே பழிப்பட்டீர், உனக்கு தான் பாவம், எனக்கு ஒன்றும் இல்லை. சிவபெருமானுக்கு என்ன பாவம்னு இந்த இடத்துல தோணும். சிவபெருமானுக்கு என்ன சார் பாவம்? அவரு தானே சார் இந்த பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்ட வேலையே பார்த்தது. sundarar சொன்ன மாதிரி சன்னதியிலே சத்தியம் வாங்கியிருந்தா அந்த சத்தியம் செல்லாம போயிருக்கும். ஆனா அதெல்லாம் பத்தாது, அந்த சத்தியம் செல்லணுங்கிறதுக்காகவே சிவபெருமானே பார்த்து வச்ச வேலை அது. அதனாலதான் பாடுகிறார் நீரே பழிப்பட்டீர். அடுத்த வரிதான் நம்ம sundarar சிவபெருமான் கிட்ட எப்படி பேசுறாருங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப நம்ம ஒரு நண்பர் நம்ம கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய் வாங்கிட்டாரு, பத்து லட்ச ரூபாய் வாங்கிட்டாரு. இப்ப என்ன பண்ணுவோம்? நாம அவர்கிட்ட பத்து லட்ச ரூபாய் கேட்போம். கேட்டு கேட்டு கொடுக்கலன்னா என்ன பண்ணுவோம்? வச்சுக்கிட்டு நீயே நல்லா இரு. அதுக்கு பேரு நல்லா இருன்னு அர்த்தம். அதுக்கு பேரு நல்லா இருன்னு அர்த்தமே கிடையாது. அதுக்கு பேரு தான் நாசமா இருங்கிறத நல்லா சொல்றது தான் அது. இங்க சுந்தரரும் அப்படிதான் சொல்றாரு. மற்றை கண்தான் தாராது ஒளிந்தீர் வாழ்ந்து போதீரே. நீ மத்த கண்ணை கொடுக்கலன்னா நீயே வாழ்ந்து போ, அந்த கண்ணை வச்சுக்கிட்டு நீயே என்னமோ பண்ணிக்கோன்ட்டு அவர் பாடுகிறாரு. இதுக்கு மேலேயும் அவர் சும்மா இருப்பார். அந்த ஆளும் பாவம் எவ்வளவுதாங்க திட்டு வாங்குவாரு. சிவபெருமானும் பாவம் தானே, கண்ணை கொடுத்துட்டாரு, சரி வச்சுக்கோ போன்ட்டு. இப்ப ரெண்டு கண்ணும் கிடைச்சிருச்சு. இப்ப கண்ணோட பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு. பொண்ணோட பிரச்சனை இப்ப அடுத்து லிஸ்ட்ல வருது. இப்ப அடுத்து சரி திருவாரூர் வந்தாச்சு, தியாகராஜரை பார்த்தாச்சு, சரி நம்ம வீட்டுக்கு போவோம், பரவநாச்சியார் வீ மாளிகைக்கு போவோன்ட்டு போறாரா. போற வழியிலே அவர் கூட போன ரெண்டு தொண்டர்கள் முன்னாடி போனவங்க வராங்க. சாமி இப்ப நீங்க வீட்டுக்கு போகாதீங்க, வீட்டுல சூழ்நிலை சரியில்லை, வேணாம் அப்படிங்கிறாரு. பரவைநாச்சியார் உங்க மேல சம கோவத்துல இருக்கிறாங்க, இப்ப போறது சரியில்லை. சரி இப்ப அவர் அப்படியே நிக்கிறார், தெருவுல வீதியிலே நிக்கிறார். வீதியில நின்று அழுதுகிட்டு இருக்கிறாரு. என்னை ஆளுடையீர் நினைந்தருள்வாய் சிவபெருமானே வந்து ஏதாவது பண்ணுங்கிறாரு. எதுக்கு? புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைக்கும் அவரைத்தான் கூப்பிடுறாரு இவரு.
ஏதாவது பண்ணுங்கிறாரு. நான் நட்ட நடு ராத்திரி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாரு அவரு. சரி, பெருமானால தாங்க முடியல, என்ன நண்பராச்சே, நம்மளும் இப்படிதானே, நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பார்ப்போம், என்னதான் அவன் தொந்தரவா இருந்தாலும் அவனுக்கு ஒரு பிரச்சனைனா நமக்கு தூக்கம் வராது, போய் நிப்போம்ல. சிவபெருமானும் அதே மாதிரி வந்து நிக்கிறாரு. அதுவும் எப்படி நிற்கிறாரு? திரும்ப நெடியோனும் காணா படி அடித்தோய படியில வந்து நிக்கிறாரு. திருவா அதாவது காளமேக புலவர் இதை ரொம்ப சிலேடையா சொல்லுவாரு. திருமாலு சிவபெருமானுடைய திருவடியை தேடி அப்படியே பூமியை குடஞ்சிட்டுலாம் போயிருக்க தேவையே இல்லை. அவர் சுந்தரமூர்த்தி சாமிக்காக திருவாரூருக்கு வந்தாருல, அப்ப இந்த ஆளும் திருவாரூருக்கு வந்திருந்தா போதும், அந்த திருவாரூர் மண்ணுல சிவபெருமானுடைய திருவடிகள் பட்ட பொழுது இவரும் திருவடியை பார்த்திருக்கலாமேன்னு காளமேக புலவர் ரொம்ப நல்லா பாடுவார். அப்படி இவரும் வந்து நிக்கிறாரு. இது வரைக்கும் நீங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். சுந்தரமூர்த்தி சாமி சிவபெருமான வந்து உதவி பண்ணு உதவி பண்ணுன்னு தான் கேட்கிறாரே தவிர தூது போன்னு சொல்லல. சிவபெருமானே வாலண்டியரா சொல்றாரு, நானே இப்போ உடனே போறேன் பரவநாச்சியார் வீட்டுக்கு ஒரு காதல் தூதனாக போகிறேன்ட்டு சிவபெருமானே தான் வாலண்டியரா சொல்றாரு. அப்படி சொல்லணும்னு அவருக்கு அவசியமே இல்லை. நீங்களே யோசிக்கலாம், அவருக்கு இல்லாத ஆளா ஏதோ ஒரு பூதகணத்தை கூட அவர் தூது அனுப்பியிருக்கலாம், இல்ல அவர் பையன் முருகனையோ விநாயகரையோ யாரையோ அனுப்பியிருக்கலாம். ஆனா அவரே போறேன்றாரு பாருங்க. அதுதான் சிவபெருமானுடைய எளிமை. இந்த இடத்துலதான் அந்த நடுவுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். மொத விஷயம் சிவபெருமானுடைய எளிமை, இரண்டாவது விஷயம் சிவபெருமான் அடியார்கள் என்று வந்துவிட்டால் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவார், அதற்கு ஒரு எல்லையே கிடையாதுன்னு சொன்னேன்ல, அதற்கு எல்லையே இல்லாதது இதுதான். எங்க எங்கேயாவது ஏதாவது ஒரு கடவுள் அடியாருடைய வீட்டு பிரச்சனைக்கு மனைவி பிரச்சனைக்காக தூது போன கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா நம்ம சைவ சமயத்துல சிவபெருமான் அது போயிருக்கிறார். அதுதான் அவருடைய ஒரு எல்லை. அப்படி வந்து எல்லை கடந்த அன்போடு அடியார்கள் கிட்ட இருக்கிறவர். மூணாவது திருத்தொண்ட தொகை பாடினது பாடி முடிச்சாச்சு. நாலாவது அர்ச்சனை பாட்டே ஆகும். இந்த இடத்துல நாலு மிஷன் அக்கம்ப்ளிஷ் ஆகுது. சிவபெருமான் இப்ப தூது போறாரு. அதுவும் எப்படி போகிறாரு? இறைவர் விரைவன் எழுந்தருள எய்தும் அவர்கள் பின்தொடர அரைகொள் திரைநீர் தொடர் சடையில் அரவு தொடர, அந்த பாம்பு அவருடைய சடாமுடியில தரித்திருக்கிற பாம்பு தொடர, அரிய இளம் பிறைகொள் அருகு புனை இதழி மாலை தொடர, அந்த புனை இதழி மாலைகள் எல்லாம் தொடருது, வேதங்கள் தொடருது, இதெல்லாத்தையும் சேர்த்து எது தொடருது? வன் தொண்டர் மனமும் தொடர்ந்து போகுது. ஐயோ இந்த பெருமான் பாட்டு போறாரே, இவர் போய் பேசி ஒழுங்கா சரி பண்ணிடுவாரா, பரவநாச்சியார் நம் கூட வந்து சேர்ந்து விடுவாளான்னு வன் தொண்டருடைய மனமும் தொடருது. சிவபெருமான் அப்படியே போய் நிக்கிறாரு பரவநாச்சியார் வீட்டு வாசல்ல. எப்படி நிற்கிறாரு? ஒரு அந்தணரா போய் நிக்கிறாரு, சிவபெருமானா போல அந்தணரா போய் நிக்கிறாரு. இப்ப அந்த அம்மா கதவு திறக்குது. ராத்திரி ஒரு பத்து மணில இருந்து பன்னெண்டு மணி இருக்கும்னு வச்சுக்கோங்க. நீங்க பன்னெண்டு மணிக்கு கதவு திறக்குது அம்மா. பார்த்தா அந்தணர் நிக்கிறாரு. என்ன சாமி இந்த நேரத்துல வந்திருக்கிறீங்கன்னு கேட்டா, அவர் sundarar வந்து நல்லவன்மா, அவனை நீ ஏற்றுக்கோ அப்படின்ட்டு அவர் சொல்றாரா. பரவநாச்சியார் ஒரே வார்த்தை தான், சாமி இந்த வேலைக்கு இந்த நேரத்துல நீங்க வந்தது தப்புன்னு சொல்லிட்டு கதவு அடிச்சிருச்சு மூஞ்சியிலே சிவபெருமான்.
திரும்ப வராரு சு sundarar கிட்ட, திரும்ப வந்து நடந்ததையெல்லாம் சொல்றாரு. அவரு sundarar திரும்ப, நீ ஏன் நீயா போல, நீ ஏன் அந்த நேரா போன, திரும்ப போ, நீயா போன்ட்டு திரும்ப அனுப்பி விடுறாரு ஒரு சைடு தூது. திரும்ப தூது அனுப்பி விடுகிற பொழுது அப்ப எப்படி போறாரு? விமலரும் தாமான் தன்மை தெளிவுறு கோலத்தோடு பூதரு நாதரு படைகளு தேவலோகம் எல்லாமும் சேர்ந்து முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து போய் நிக்கிறாரு பரவநாச்சியார் வீட்டு வாசல்ல. அதுவும் யாருக்காக? சுந்தரருங்கிற ஒருத்தருக்காக இத்தனை பேரையும் கூட்டிக்கிட்டு போய் நிக்கிறாரு. பரவநாச்சியார் கதவை திறந்தா சிவபெருமான் வந்து நிக்கிறார் சாட்சாத்து. அந்த அம்மாவுக்கு ஒன்னும் புரியல, கையும் ஓடல காலும் ஓடல. உள்ள கூப்பிட்டு போறாங்க. உள்ள சிவபெருமான் வருகிறாரு. அப்ப என்ன ஆகுது, அந்த திருவாரூர்ல பரவநாச்சியாருடைய வீடு என்பது சிவபெருமானுடைய சன்னதியாகி விட்டது. திருவாரூரே கைலாயமாகி விட்டது. ஏன்னா கைலாயத்துல இருக்க எல்லா கேரக்டரும் இப்ப அங்க வந்தாச்சு. இப்படி திருவாரூரே தென் கையிலையாக மாறி நின்ற ஒரு தருணம் பரவநாச்சியார் வீட்டுக்கு சாமி போன தருணம். அப்ப சாமி போய் அப்ப சொல்றாரு, அம்மா சுந்தரன் நல்லவன் தான், நான் தான் வந்து நடுவுல வேலை பார்த்து வச்சதெல்லாம், அதனாலதான் அதெல்லாம் நடந்தது அப்படின்னு அவர் முன்னை விதி நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்றாரு. அப்பா அம்மா புரிந்து கொண்டு சரி சாமியே வந்து சொல்றாருன்னு என் சாமி நல்ல சாமி தான் அப்படின்ட்டு சுந்தரரை ஏற்றுக்கொள்கிறாரு. இப்ப சிவபெருமானும் வந்து சரி ஓகே நல்ல வேளை ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னு போறாரு. ஆனா இன்னும் முடியல. இப்ப இந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கே என்ன தோணுது? என்னதான் சிவபெருமான் பெரிய கடவுளா இருந்தாலும் அடியார்க்கு எளிய பெருமாளா இருந்தாலும் ஒரு அடியாருக்காக இந்த வேலைக்காக இந்த நேரத்துல இவர் போனது சரியா தப்பான்னு கேட்டா தப்புன்னு தான் எல்லாருக்கும் தோணுது. இப்படிதான் ஒருத்தருக்கு sundarar காலத்திலேயே தோணுச்சு. ஏயர்கோன் கலிக்காமர்னு அவருடைய பெயர், அவருடைய ஊரு மற்ற விவரங்கள்லாம் அவருடைய புராணம் தனியா பாக்குறப்ப அடியேன்னு சொல்றேன். இப்ப ஏயர்கோன் கலிக்காமருக்கும் இப்படிதான் தோணுது. அவரு நேரா என்ன பண்றாரு, சரி சிவபெருமான சுந்தரன்கிற ஒருத்தன் வந்து இந்த வேலைக்கு தூது அனுப்பி இருக்கிறான், அப்ப அப்படிப்பட்ட சுந்தரன் சிவபெருமானுடைய தோழராகவே இருந்தாலும் எனக்கு கவலையே இல்லை, அப்படிப்பட்ட சுந்தரனை நான் என் வாழ்க்கையில பார்க்கவே கூடாது அப்படின்ட்டு அவர் முடிவு கட்டி sundarar மேல ஒரு பகை வளர்த்து கொள்கிறார். சாமி இதை பார்க்கிறாரு. சாமிக்கு இதெல்லாம் பிடிக்காதுல்ல, அடியார்களுக்குள்ள ஒரு இணக்கம் இருந்தா தானே அவருக்கு பிடிக்கும், அடியார்களுக்குள்ள சுணக்கம் இருந்தா சாமிக்கு பிடிக்குமா? சாமி என்ன பண்ணணும்னு நினைக்கிறார், இவர்களை சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு முடிவு கட்டி ஏயர்கோன் கலிக்காமருக்கு ஒரு சூளை நோய் கொடுக்கிறார், வயிற்று வலி. சூளை நோயை கொடுத்து எல்லா வைத்தியர்களும் வராங்க, எல்லா விதமான மருந்துகளும் கொடுக்கப்படுது. ஆனா ஒன்னத்துக்கும் வைத்தியம் சரி வரல, எல்லாம் பார்க்கறாங்க, ஒன்றும் முடியல. அப்ப சிவபெருமானே சொல்கிறாரு, சரி இது சுந்தரன் வந்தால் மட்டும்தான் இந்த நோயை தீர்த்து வைக்க முடியும்ட்டு சிவபெருமான் சொல்றாரா. ஏயர்கோன் கலிக்காமர் ஒரே போடுதான், அப்படி சுந்தரன் வந்துதான் என்னுடைய வயிற்று வலி தீர வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட வயிற்று வலியும் வேணாம், எனக்கு இந்த உடம்பும் வேணான்ட்டு முடிவு பண்ணிட்டு அவர் வந்து ஒரு கொடுவாளை எடுத்து அவர் வயிற்றை கிழித்து கொண்டு இறந்து விடுகிறார் அவர்.
இப்ப சிவ ஏயர்கோன் கலிக்காமருக்கு சொன்ன அதே சிவபெருமான் சுந்தரமூர்த்தி கனவுலையும் போய் சொல்றாரு, ஏயர்கோன் கலிக்காமருக்கு சூளை நோயை அதை நீ தான் போய் தீர்க்கணும், போய் தீர்த்துட்டு வான்ட்டு. sundarar கிளம்பி வருகிறார் ஏயர்கோன் கலிக்காமரை பார்ப்பதற்கு. ஆனா இங்க ஏயர்கோன் கலிக்காமர் இறந்திருக்கிறாரு. அவர் மனைவியை என்ன பண்றதுன்னு தெரியாம பதை பதைத்து இருக்கிறார்கள். இப்பதான் செய்தி வருது, சுந்தரமூர்த்தி சாமி இங்க வந்துட்டாரு, இப்ப வந்துருவாருன்ட்டு. அந்த மனைவி சொல்கிறார், ஏயர்கோன் கலிக்காமர் இறந்தது இங்கு தெரிய வேண்டாம், இது ஒரு இறந்த வீடு போலே இருக்க வேண்டாம், நல்ல அலங்காரம் செய்து sundarar தம்பிரான் தோழர் வருகிறார், அவர் வருவதற்கு அவரை வரவேற்பதற்கானதெல்லாம் பண்ணுங்கன்றாரு. எந்த மனைவிக்கு சார் இப்படி ஒரு வார்த்தை வரும்? கணவன் இறந்து கிடக்கிறான், ஆனா அப்பொழுது கூட வருகிற அடியார் மனம் வாடக்கூடாதுன்னு நினைக்கிறான்னா அதுதான் அடியார் தொண்டினுடைய ஒரு பெருமை. அவ அப்படி நினைச்சு sundarar வராரு. சுந்தரருக்கு நல்ல முகமன் செய்து வரவேற்று sundarar கேட்கிறார், ஏயர்கோன் கலிக்காமருங்கன்னு. அவர் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாருங்கிறா. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, பெருமானவருடைய சூளை நோயை தீர்க்கணும்னு சொல்லி எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரு, நான் போறேன்ட்டு உள்ள போய் பார்த்தால் சுந்தரருக்கு ப ரொம்ப மன அதிர்ச்சி. பார்த்தா அவர் வந்து இறந்து கிடக்கிறார். sundarar பார்த்தாரு, இப்படி இவர் இறந்து கிடக்கிறார், இதற்கு நான் ஒரு காரணமாகி விட்டேன்னா இனி நான் இருந்தும் பயனில்லைன்ட்டு அவரு கொடுவாளை எடுத்துக்கொண்டு அவரை குத்திக்க போறாரு. அப்பொழுது இறைவன் அருள் புரிகிறாரு. ஏயர்கோன் கலிக்காமல் எழுந்து வந்து சுந்தரரை பிடிச்சது தடுக்கிறாரு. அப்ப இருவரும் நண்பராகி விடுகிறார்கள். இப்ப ஏன்னா வந்து ஏயர்கோன் கலிக்காமருக்கு சுந்தரருடைய மனம் புரிந்து விட்டது, அதனால இருவரும் ஒன்றாகி விடுகிறார்கள். இதெல்லாம் யாரு பார்த்து வச்ச வேலை? மிஸ்டர் சிவபெருமான் பார்த்து வச்ச வேலை. இது ஒரு நட்பு ஜோடி இப்ப சேர்த்து வச்சிட்டாரு. இன்னொரு நட்பு ஜோடி, முக்கியமான நட்பு ஜோடி சிவபெருமான் சேர்த்து வைக்க வேண்டியது இருக்கு. அதோட அந்த நட்பு ஜோடியை சேர்த்து வச்சதோட சுந்தரருடைய புராணமும் ஒரு நிறைவுக்கு வருகிறது. அந்த நிறைவை நாம் அடுத்த பதிவில் சிந்திப்போம் என்று சொல்லி இந்த பதிவை இந்த அளவில் நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.